Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மின் இணைப்பு பெற கட்டட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி கட்டிட விதிகளின் அடிப்படையில் தற்போது கட்டிட அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடத்துக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெற்றால்தான் மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் இணைப்புகளை பெற முடியும் என்ற நிலை உள்ளது. இந்த விதிகளை திருத்த வேண்டும் என்று கட்டுமான நிறுவனங்கள் கோரிக்கை விடுத்து வந்தன. இது தவிர அதிக உயரமில்லாத அடுக்குமாடி குடியிருப்பின் உயரத்தை பன்னெண்டு மீட்டரில் இருந்து பதினான்கு மீட்டராக உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதை ஏற்று கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே மூன்று வீடுகள் அல்லது எழுநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் என்றிருந்ததை அதிகபட்சம் எட்டு வீடுகள் அல்லது எழுநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் என திருத்தம் செய்யப்பட்டது. எனவே அதிகபட்சம் எட்டு வீடுகள் அல்லது எழுநூத்தி ஐம்பது சதுர மீட்டருக்குள் உள்ள கட்டிடங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெற அவசியம் இல்லை என கடந்த வாரம் தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது தமிழக அரசின் ஆணைப்படி கீழ்காணும் கட்டடங்களுக்கு மின் இணைப்பு பெற கட்டட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என மின் வாரியம் அறிவித்துள்ளது. அதாவது பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு நிறைவு சான்றிதழ் தேவையில்லை. எழுநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் பரப்பளவிற்குட்பட்ட வீடுகளுக்கு நிறைவு சான்றிதழ் இல்லை. அதே போல பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் முன்னூறு சதுர மீட்டர் கட்டிட பரப்பளவிற்குட்பட்ட வணிக கட்டிடங்களுக்கு நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பதினான்கு மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள எட்டு குடியிருப்பு அலகுகள் கொண்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என தமிழக அரசு தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.